Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் எப்படி பட்டர் செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம டெய்லி பால் வாங்குறதுலே அந்த பால் காய்ச்சி காய்ச்சி வைக்கல ஆடை விழுகும். அதை எடுத்து எடுத்து சேர்த்து வச்சாலே நம்மளுக்கு அதிலே நிறையா பட்டர் கிடைக்கும். நம்ம வெளியில் வாங்க வேண்டியதில்லை. இப்போ வந்து நான் வீட்டிலேயே எப்படி பட்டர் எடுக்கிறேன்னு பாருங்கள். நான் வந்து டெய்லி பால் காய்ச்சி காய்ச்சி காலையில் காய்ச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆறவும் வச்சுட்டிங்கன்னா ஈவினிங் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஆடை நிறையா இருக்கும். அதை எடுத்து எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி பட்டர் செய்ய போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த நம்ம எடுத்து எடுத்து வச்ச பால் ஆடையெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமே சுற்றிக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி விட்டு விட்டு அடிங்க. நம்ம பட்டர் எடுக்கும்போது இந்த மாதிரி விட்டு விட்டு அடிக்க, அப்போ தான் ஈஸியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சுற்றிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் சுற்றிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பட்டருக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற பாலாடையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஸ்டா மிக்சியை சுற்றிடாதீங்க, விட்டு விட்டு பழுசுலேயே அடிங்க. அப்போ தான் நல்லா.
ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அடிச்சுக்கிறோம், அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடிப்போம். ஐஸ் வாட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நம்ம பட்டரை எடுத்துக்கலாம் பிழிஞ்சு. நம்ம ஏற்கனவே எடுத்த பட்டரை ஒரு தண்ணியில் போட்டு அலசியிருக்கோம். இந்த மாதிரி அலசினா இந்த பாலெல்லாம் போயிடும். அடுத்து இன்னொரு தண்ணியிலையும் அலசி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருங்க. எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுருங்க. வச்சு ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருங்க. எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெய்யாக வேணாலும் காய்ச்சி வச்சுக்கலாம் இதவே. இங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டர் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பட்டர் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.